சென்னையிலிருந்து கேட்கிறாங்க பர்சானா அப்படின்றவங்க நாம் கொழுகு ரீதியாக பல பிரிவுகளாக இருக்கும் பொழுது ஒரு ஜமாத்தில் பேசி சில நல்ல வீடியோக்கள் அல்லது பயான் மற்றும் அரீஸ் போன்றவர்களை ஷேர் செய்வதோ சேட்டஸில் வைப்பதோ கூடாது என்கிறார்களே ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்வர்களாகவே இருக்கிறார்கள் அப்படி இருக்கையில் தவறு மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு அவர்களின் சில நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுவது சரியாகுமா விளக்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க இது உண்மையிலே சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு கேள்வி ஒரு சகோதரரே ஒரு சகோதரி யாரோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா காலத்துக்குமே அவங்கள ஒரு குற்றவாளியாவே பாக்குறது அவங்க பேசுற பேச்சுகளை கேட்கக்கூடாது அவங்க எழுதுற புத்தகத்தை படிக்கூடாது அவங்களுடைய பயானுகளுக்கு போகக்கூடாது அவங்க இயக்க நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது இதுவெல்லாம் வந்து இஸ்லாத்துடைய வரம்புக்கு எதிரானது இஸ்லாம் அப்படி எங்கேயுமே போதிக்குதா அப்படின்னா கிடையாது இஸ்லாமே மார்க்கத்துக்குள்ள இருக்கிறாங்க அவங்க உள்ள ஒரு தவறு தப்பு நடந்து போச்சு மனிதன் என்பவன் அல்லா புலிக்கல் சொல்லும் போது மனிதர்கள் பலகீனமாகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள் எல்லா மனுஷன் தப்பு இருக்கு எல்லா மனுஷன் அவர் இருக்குது பேசுற எங்கிட்ட இல்லையா கேக்குற உங்கள்கிட்ட இல்லையா உலகத்துல வேற எந்த மனிதர்கிட்டையும் இல்லையா தப்புக்கு அப்பாற்பட்ட மனுஷன் நான் சொன்னா அதை விட பொய் உலகத்துல வேற எதுவுமே கிடையாது அதை விட ஒரு மோசடித்தனம் வேற எதுவுமே கிடையாது நாம அப்பழுக்கற்ற ஒரு இயக்கம் அப்பழுக்கற்ற ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா ஃப்ராடு தானு அர்த்தம் எல்லாத்தையும் தப்பு இருக்கு எல்லாத்தையும் குறை இருக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு கண்ணாடி போட்டே சமூகத்துல எல்லாரையும் பார்க்கணும் தப்பு செஞ்சுட்டாங்க அதுக்கு பிறகு அது வருந்துடுறாங்க அது மன்னிப்பு கேட்கறாங்க அவர் தப்பே செஞ்சு மன்னிப்பே அல்லா கேட்கல அவரு பேல்லாட்ட மருமில சொல்லட்டும் உலகத்துல மன்னிப்பு கேட்டாருன்னா மக்கள் மன்னிச்சிருவாங்க அல்லாவும் மன்னிச்சிருவான் இல்ல நான் வீமுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு நின்னாங்கன்னா மருமில போய் அல்லாட்ட பொருள் சொல்லட்டும் அதுக்காக வேண்டி அவர்கிட்ட ஒரு நல்ல செய்தி இருக்கு அவர் சொல்ற செய்தியில நல்லா இருக்கு மார்க்கத்துல நல்ல செய்தியா சொல்றாப்புல கரெக்டா சொல்றாப்புல அவர் சொல்ல வந்த செய்தி வந்து இலகுவா எனக்கு புரியுது அப்படின்றதுக்காக வேண்டி நான் கேட்கலாமா அவருடைய புத்தகத்தை படிக்கலாமா அந்த ஆதாரம படிக்கலாம் அல்லா எந்த அளவுக்கு அல்லா சொல்றான் பாருங்க அவர்கள் கேட்க வேண்டிய வெற்றியை கேட்டு அதுல அழகானவற்றை பின்பற்றுவார்கள் கேட்க வேண்டிய விஷயத்த கேளு தப்பு கிடையாது அதுல இருக்கிற அழகானது இடத்தை நீ பயன்படுத்து அதோட நல்ல செய்தியை எடுத்து ஃபாலோ பண்ணு அவர் கெட்டவர் என்பதற்காக வேண்டி அதை நீ புறக்க வேண்டிய அவசியம் இல்ல ஏன் எந்த அளவுக்கு சொல்றாங்களா நபிகள் நாயகம் சல்லாசம் சொன்னாங்க ஒருக்கைதான் தான் ஆயத்தூள் குறிச்சியே சொல்லி கொடுத்தான் குரான் ஆயத்தல் குறிச்சி இருக்கு சைதான் இருந்து பாதுகாக்கணும் அப்படின்ற இந்த ஆயத்தல் குறிச்சிய நபிகள் நாயகம் சல்லாலிசம் அவங்க எப்ப உறுதிப்படுத்தினாங்க அபு ஹுரியரா அவங்க வந்து பொருளுக்கு பாதுகாவல இருக்கிறாங்க சைதா வந்து அள்ளிக்கிட்டே போறான் மூணு நாள் தொடர்ந்து அள்ளிக்கிட்டு போறான் அப்போ அவங்களுக்கு பிடிச்சி புடிச்சு ஒவ்வொரு நாளும் நிப்பாட்டி வாங்குறாங்க மூணாவது நாள் அவன் போகும்போது என்ன சொன்னா நான் என்ட்ட நீ பாதுகாப்பு தேடணுமா நீ ஆயத்தூர் குறிச்சி ஓதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் இந்த செய்தி ரசுல்லா சலா ரசூசலாசன் கிட்ட கொண்டு வராங்க அவங்ககிட்ட சொல்றாங்க அவங்க கேட்டு சொன்னாங்க அவன் பொய்யனா இருந்தாலும் அவன் சொன்னது சகக்கு என்னது அவன் பொய்யன்தான் ஆனா சொன்ன செய்தி வந்து உண்மையான செய்தி அப்படின்னாங்க அப்ப கெட்டவங்கிட்ட இருந்து கூட நல்லதை எடுத்துக்கலான்னு இந்த செய்தியில தெரிதா இல்லையா அப்ப அவங்க அவங்க தப்பு செஞ்சவங்களா இருக்கட்டும் தவறு செஞ்சவங்களா இருக்கட்டும் ஆனாலும் ஒரு நல்ல செய்தியை அவங்க வந்து சொல்றாங்கன்னு போது தாராளமா இருந்து எடுத்துக்கலாம் இயக்க வேறுபாடு பாக்காதீங்க அமைப்பு வேறுபாடு பார்க்காதீங்க தனி மனிதன் ஒதுக்காதீங்க எல்லாரோடையும் அன்பாகவும் பாசமாகவும் சௌகரத்துவத்தோடு இருப்போம் அவங்கவங்க செய்யற தப்பு அவங்கவுங்களுக்கும் அல்லாவுக்கும் உள்ளது அவ யாரையும் நம்ம விருத்துக்க வேண்டாம் அதுக்காக வேண்டி அவங்க பேச்சு கேட்க வேண்டாம் கேட்க வேண்டாம் எழுத்த கேட்க வேண்டாம் இந்த போக்கு என்பது ஒரு பெரிய குரோத உணர்வையும் பொறாமை சிந்தனையும் சமூகத்துல பிளவுகளையும் ஏற்படுத்துமே தவிர நல்ல எண்ணங்களின் இணக்கங்களை ஏற்படுத்தாது அல்லாஹ் எதை விரும்புறான்னா ஒற்றுமையும் சகோதரன் சொன்னது என்ன சொன்னாங்க அல் முஸ்லீமும் அகுல் முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு முஸ்லிம் சகோதரன் எல்லாமே சகோதரன் தான் அவங்க கூட பறக்காம இருக்கலாம் ஆனா அவன் முஸ்லீம் சகோதரன் தான் அதனால அவர் தப்பு செஞ்சுட்டாருன்னா மருந்து நார்னா ஏத்துக்கிடுங்க வருது நான் அல்லாவுகிட்ட போய் மருந்துகள் பதில் விட்டு போமே தவிர இதை ஒரு குரோத போக்காம எடுத்துக்கொண்டு யார் இடத்துலையும் பேச வேணாம் பழக வேணாம் கேட்க வேணாம்ன்ற புத்தி ஒரு நல்ல செயல்பாடு இல்லை என்பதை புரிந்து எல்லோருடைய விஷயத்தையும் நம்ம கேட்டு நல்லதை எடுத்துக்கொள்ளலாம் என்பது அல்லாவுடைய கட்டளை அப்படின்னு புரிஞ்சுக்கீங்க